நீ ஒரு ஆளுனா உனக்கு ஒரு ஆளா? உனக்கு ஒரு ஒரு ஆள், உனக்கு ஒரு ஆள். வா, இந்த நாட்டில் தலை காட்டக்கூடாது.
ஆமாங்க, தலையை அறுத்துறேன்.
நாட்டை விட்ட துரத்த வேண்டும்.
துரத்துற போ.
வேறு ஏதாவது நடந்தது உனது உயர்
ஐயோ முக்காத மூத்திரம் பேசிப்ப
ஜாக்கிரதை.
எங்கன்னா விஷம் குடிச்சு கூட செத்துடலாம். எப்படிமா இதெல்லாம் தாங்குற? எங்களாலே தாங்க முடியலையே. பாவம், யாரு பெத்த பொண்ணும். நான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தேவையான பணத்தை கட்டிட்டு டாபர் மாமா வேலை பார்த்துங்கிறேன். இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக நாட்டியம் ஆட வந்த தேவடியம் உண்டாவ வந்துட்டு. பாவம், ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்து விட்டார்களே பாவிகள். இதற்கெல்லாம் காரணம் யார்? அமைச்சர் விஷக்கொடி. அவன் போற பஸ் கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பா நான் மென்டலி
ஏய், ஏய்.
நான் மென்டலி நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா, இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுராயமடேசவா?
நீ பேசல, நீ பேசல.
நந்தினி நான்
பாலாஜி மில்க் ஸ்வீட் ஒண்ணு பேச வைக்கிறீங்க.
போ அடிப்ப படம்.
வாங்க
நான் மென்டலி பப்பு நரசிம்மையா புள்ளையார் ஐயாவாதே
வாங்க.
என்ன போல தெய்வத்தானே.
நான் போற பஸ், நான் போற பஸ் கவர்ணும்.
இல்லைங்க, ஐயோ அதே வாங்கிட்டாங்க நானும்.
அந்த பஸ் தான் நீ வர.
ஐயா பேசக்கூடாது ஐயா,
பேசுவியா? ஆளை பார்த்தா ஒரு பேச்சு,
ஆளை பார்க்கறதுக்கு நான் ஏன் போறேன்?
ஆளு உள்ள போயிட்டா ஒரு பேச்சு.
இல்ல ஐயா, இன்னாட்சி அமைச்சர் விஷப்படி வாழ்க.
பேசலாமா? எடு கைய.
சொல்லுங்கடா.
நிஜமா அவன் அப்படி சமாளிக்கிறான்.
என்ன சொல்ற?
இதை மட்டுமா சொன்னான்?
ம் ம்
அந்த பொட்டை பையன் என் சூத்து மேலதான் அடிப்பானா, ஏன் என் காலு மேல அடிக்க மாட்டானா கேட்டா நிஜமா அவன்.
ம் கேட்கறீங்களா?
எவனும் நல்லவன் நினைச்சு நம்ம கம்பெனில சேர்க்கிறோமோ.
இங்க வா, இங்க வா. அவன சொன்னானா?
நான் கேட்டதா கூட இருக்கட்டுங்க. அவன் சொல்றான், இன்னும் அவன் மயில மீசை ஏறியாங்க ஆம்பளை நினைப்பா, ரெண்டு ஜாட்டியால் அடிக்க மாட்டானா என்னன்னு கேக்குறான்.
ம் டேய், இங்க வாடா, டேய்,
நான் சோத்த தூங்கமா சூத்த முடிக்கணும்.
இங்க வாங்க.
வா இங்க வா இங்க வா. எங்க போயிட்டான் அவன? வர சொல்றேன்.
டேய் டேய் வாடா டேய் டேய் வாடா, என்ன பண்ணுகிறாங்க? என்னடா பண்ற?
ராஜார் வேற கோவப்படுறாரா? எப்பதான் என்ன வெளியே
டேய் வந்து நில்லு வா, வாடா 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 அப்படியே
அவனா கால் அடிக்க மட்டும் தானே கேட்டான்.
எஜமா வாடா எஜமா.
எழுந்துரு.
இந்த பாரு எஜமா, காலில் கூட வீர எஜமா.
உட்காந்தா எனக்கு பிடிக்காது. ஒருத்த விட்டுக்கிறான் பாரு ஒருத்தன் வா. உட்காந்தா எனக்கு பிடிக்காது. காலைல தானே அடிக்கிறான்.
ஆ
கால்
பிரசன்ட் சார்
போ உள்ள போ. டேய் இன்னும் அங்க நிக்கிறா?
போயிட்டு ஐயா.
போயிட்டு ஐயாவா?
ம்
அப்படி பேச மாட்டியே நீ.
ம் இல்லை இல்லை, விடு விடு விடு, மூத்திரம் பெஞ்சிக்கு போறா விடு.
ஆணவத்தோட பேசிய போ போ. ஐயா ஐயா. ஏ ஐயா சரியா ஜாக்கிரதை.
போல
ஏய்.
பாத்தியாம்மா, வாழ வழி இல்லாத ஓடி வந்த அவனுக்கு உன் தந்தை அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா.
ஏய், என்ன பேசுற?
இதோ வந்துட்டு மாமா, டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்தும் போத வரேன். யாருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாது. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே கோட்டை கொடுத்து விட்டார்களே கொலகார பாவி. உடன் பிறந்த அண்ணன் மீது பாசத்தை கொண்டிருந்தார். அந்த பாசம் தந்த பரிசினை பார்த்தாயா? அந்த பாசம் தந்த பரிசினை பார்த்தாயா? வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறாரோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் அம்மா. உன் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதம்மா. மக்களை பெற்ற மகராசிகளே, மாத குல மாணிக்கங்களே, ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்கள். ஐயா கிளம்பி விட்டார் வேலைக்கு. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பாவம், சென்று வரம்மா.